துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
நல்ல வேலை மாமா, ஒரு வழியா பத்திரிகைங்களெல்லாம் எல்லாருக்கும் வச்சு முடிச்சாச்சு. அந்த பெரிய வேலை முடிஞ்சுது.
ஆமா மச்சான், இனிமே தான் பெரிய பெரிய வேலையே இருக்கு. நீங்க என்ன அதுக்குள்ள முடிஞ்சிச்சு சொல்லிட்டீங்க?
ஆமாங்கண்ணா, கரெக்டா சொன்னீங்க. இவருக்கு இன்னும் தெரியல, இப்பதான் கல்யாணத்துக்கான வேலைகளே ஸ்டார்ட் ஆக போகுது. இவர் அதுக்குள்ள வேலை முடிஞ்சிச்சுன்னு சொல்றாரு.
பார்வதி, நான் பத்திரிக்கை வேலை தான் முடிஞ்சிச்சுன்னு சொன்னேன். எனக்கும் தெரியும் இனிமே தான் வேலைகளே நிறைய இருக்குன்னு. சரி சரி, எல்லா வேலைகளும் நாங்க பார்த்துட்டோம். ஆமா, நாளைக்கு பந்தக்கால் நடுறதுக்கான வேலைகளை நீங்க பாத்தீங்களா இல்லையா?
ஆமாங்க, எல்லாம் நாங்களும் ரெடி பண்ணி தாங்க வச்சிருக்கோம். இங்க அக்கம் பக்கத்துலயும் ஆளுங்களுக்குலாம் சொல்லி அனுப்பிட்டோம். காலையில முகூர்த்த நேரத்துக்கு எல்லாரும் வந்துருவாங்க. நீங்களும் ஐயர்கிட்ட சொல்லிட்டீங்களா? ஐயர் வந்துட்டாருன்னா முகூர்த்த காலை நட்ட வேண்டியதுதான்.
அதெல்லாம் ஒரு கவலையும் இல்லைம்மா. ஐயர் கரெக்டாக டைமுக்கு வந்துருவாரு. முகூர்த்த நேரத்துக்கு பந்தக்காலம் நட்டுறலாம்.
ஆமா மாமா, அது என்னமோ கரெக்ட் தான். ஐயர் வந்துட்டாருன்னா முகூர்த்த நேரத்துக்கு பந்தக்கால் நட வேண்டியதான்.
ஆமாம் மச்சான். ஆமாம் பார்வதி, இவ எங்கம்மா? சாந்தி ஆளே காணோம்.
இவ்வளோ நேரம் நாங்கள் வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்தோம் இங்கே தான் உட்காந்துட்டு. இப்போதான் நீங்கள் வர குரல் கேட்டவொடனே நான் போய் காஃபி போடுறேன்னு போயிருக்கா.
சரிம்மா சரிம்மா. கொஞ்சம் அசதி பார்க்காம வேலைகளை பார்த்துருங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃப்ரீ தானே, ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான் நம்ம.
அது என்னமோ சரிதானே, கல்யாணம் வரைக்கும் வேலைகள் கொஞ்சம் கிடுக்குப்படியாக தான் இருக்கும், இழுத்து பிடிச்சி செய்ய வேண்டியதுதான். கல்யாணத்துக்கு அப்புறம் படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். என்னங்க காஃபி வாங்கிக்கோங்க.
குடும்ப சாந்தி.
அண்ணன் என்னங்கண்ணே, நீங்க காஃபி வாங்கிக்கோங்க.
குடும்ப சாந்தி.
என்னங்க போன வேலை என்னாச்சு? பத்திரிக்கை எல்லாருக்கும் வச்சுட்டீங்கல்ல, ஒருத்தர் பாக்கி இல்லாம வச்சுட்டீங்கல்ல? அப்புறம் நாளை பின்ன ஒரு கேள்வி வருங்க, அதுக்கு தான் கேட்குறேன்.
நீ இப்படி கேட்பேன்னு தெரியும் சாந்தி. ஒருத்தர் விடாமல் எல்லாருக்கும் வச்சுட்டேன். இங்கு இடுக்கு முங்கு முடுக்கு எல்லா இடத்துலையும் போய் வச்சுட்டு வந்துட்டேம்மா. ஒருத்தருக்கும் பாக்கி கிடையாது. எல்லாருக்கும் வச்சுட்டேன். எல்லாரும் கல்யாணத்துக்கும் வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு ஆனாலும் ரொம்ப தாங்க கிண்டலு. அது என்ன இங்கி இடுக்கு மூங்கு முடுக்குன்னு போங்க. சரி சரி, வச்சுட்டீங்கல்ல.
அது என்னமோ சரிதான் சாந்தி. அதெல்லாம் ஒருத்தர் பாக்கி இல்லாம எல்லாருக்கும் வச்சாச்சுமா. மாமா சொல்றது கரெக்ட் தான். எல்லாருக்கும் வச்சுட்டோம் நாங்க. எல்லாரும் கல்யாணத்துக்கும் வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஆமா, நீங்க நாளைக்கு பந்தக்கால் நடுறதுக்கான வேலைகள்லாம் பாத்துட்டீங்களா? எந்த வேலையும் பாக்கி இல்ல, எல்லாம் கரெக்டா டைமுக்கு நடந்துரும் இல்லையா?
ஆமாங்கண்ணா, எதுவும் குறை இல்லை, எல்லாமே நாங்கள் பண்ணிட்டோண்ணா. நாளைக்கு காலையில விடிஞ்சதும் ஐயர் வந்துட்டாருன்னா பந்தக்காலை நட்ட வேண்டியதாண்ணா.
சரிம்மா, நல்லது. அப்புறம் பந்தக்கால் நட்டதுக்கு அப்புறம் வேற எதுவும் வேலைங்க இருக்காமா?
சரியா போச்சு போங்க. பந்தக்கால் நட்டதுக்கு அப்புறம் வேலைங்க இருக்காவா? அண்ணே, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நலங்கு வைக்கணும், மறந்துட்டீங்களா? நாங்க பொண்ணு வீட்டு சைடு பொண்ணுங்களுக்கு நலங்கு வச்சிருவோம். நீங்க மாப்பிள்ளை வீட்டு சைடு இருந்து நீங்க மாப்பிள்ளைங்களுக்கு நலங்கு வைக்கணும். அங்க கார்த்தி மாப்பிள்ளைக்கு அவங்க வீட்டுல நலங்கு வச்சிருவாங்க.
அட ஆமா, நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் வேற இருக்குல்ல, அதுவும் மறந்துட்டேம்மா நானு. சரி சரி, நல்ல வேலை நீங்களாம் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்கீங்களே, அது போதும்.
ஆமாண்ணே, நாங்க எப்படி மறந்துடுவோம்? அதெல்லாம் நாங்க மறக்க மாட்டோம், எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்கோம். நாங்க காலையில என்ன பண்றோம், நல்ல நேரம் பார்த்துட்டு பொண்ணுங்களுக்கு ஃபர்ஸ்ட் நலங்கு வச்சிடறோம். நலங்கு வச்சுட்டு உள்ள ரூம் கூட்டிட்டு போயிடும். அப்புறமா நீங்க மாப்பிள்ளை தம்பிங்களை உட்கார வச்சு நலங்கு வச்சிருங்க, சரிங்களா? ஆமாம்மா சாந்தி, நீ சொல்றது சரிதான். முதல்ல பொண்ணுங்களுக்கு வச்சுட்டு அவங்கள ரூமுக்குள்ளார விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பையனுங்களுக்கு வைக்கணும். ஆமா நீ அப்படியே செஞ்சிருவோம். நான் வேற சுமதிக்கு ஒரு எட்டு ஃபோன் பண்ணி கூப்பிடணும். அப்புறம் லட்சுமி அக்காவுக்கு கேட்கணும். ரித்துக்கு எந்த நேரம் நலங்கு வைக்கிறாங்கன்னு தெரியல, அவங்களையும் ஒரு வார்த்தை கேட்டணும் அண்ணி. அதெல்லாம் நீ ஒரு கவலையும் படாத சாந்தி, நான் கேட்டுட்டேன் என் சம்மந்தி கிட்ட எல்லாத்தையும். சம்மந்தியும் இதே தான் சொன்னாங்க.
நேரம் 7:30 மணி போல நல்ல நேரமா இருக்கு, 7, 7:30 போல. அப்பவே நாங்களும் ரித்துக்கு நலங்கு வச்சிடறோம், நீங்க அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளைங்களுக்கு நலங்கு வச்சிட்டீங்கன்னா இப்படி ஒரு எட்டு வந்து போங்கன்னு சொன்னாங்க. <laughs> இங்கேயே வேலைகள் கரெக்டா இருக்கும். சரி அண்ணி, நம்ம எப்படி இருக்கு ஏதா இருக்குன்னு பார்த்துட்டு நம்மளும் போய் ஒரு எட்டு ரித்துக்கு நலங்கு வச்சுட்டு வந்துருவோம் அண்ணி. இல்ல சாந்தி, நம்ம போறது கொஞ்சம் கஷ்டம் தான், யோசிச்சு பாரு. இப்ப ரித்துக்கு போய் நம்ம நலங்கு வைக்கிறோம் அப்படின்னாக்கா கார்த்தி மாப்பிள்ளைக்கும் போய் நலங்கு வைக்கணும்ல, நீ மறந்துட்டியா? அட ஆமால அண்ணி, அங்க அமிர்தாவும் சம்மதி வீட்டுக்காரங்களும் கோச்சினாலும் கோச்சிப்பாங்க. சரி அப்ப நம்ம நம்ம வீட்டுதை மட்டும் பார்க்கறது தான் கரெக்டு. நமக்கு இங்கே தான் வேலை கரெக்டாக இருக்குமே, நம்ம இங்கேயே பார்ப்போம் விடுங்க. <laughs> நானும் இதை தான் நினச்சிக்கிட்டு சரி டைம் இருந்தால் பார்க்குறோம் அப்படின்னு சம்மந்தி வீட்டுக்காரன்ட்ட சொல்லியிருக்கேன், பார்ப்போம் எப்படின்ட்டு.
அம்மா சாந்தி, நாளைக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டியா? எதனா வாங்கணும்னா சொல்லு, நானும் மச்சானும் போயிட்டு வந்துடுறோம்.
என்ன விளையாடுறீங்களா? எதனா வாங்கணுமான்னு கேட்குறீங்க? எவ்வளோ வாங்க வேண்டியது இருக்கு? நீங்கள் முதல்ல காஃபியை குடிச்சிட்டு கிளம்புங்க. போயிட்டு பூ வாங்கிட்டு வரணும், பழங்க வாங்கிட்டு வரணும். அப்புறம் நாளைக்கு பந்தக்கால் நடுறதுக்கான கொஞ்சம் கொஞ்சம் பொருள் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. சந்தனம், குங்குமம், அது இதுன்னு லொட்டு லொசுக்குன்னு நிறைய பொருள் இருக்கு. வாங்க நான் லிஸ்ட் எழுதி தரேன், அதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
தெரியாம கேட்டுட்டேம்மா சாந்தி. சரி, நீ போய் உன் லிஸ்ட்டை ரெடி பண்ணி வை. இந்த காஃபி ஒரு மடக்கு ஊற்றிக்கிட்டு வரோம், போம்மா.
ரொம்ப தாங்க உங்களுக்கு. சரி சரி, நான் லிஸ்டெல்லாம் எப்போ எழுதி வச்சுட்டேன். நீங்கள் காஃபி குடிச்சிட்டு வந்த உடனே பைய கொடுக்குறேன், போய் வாங்கிட்டு வந்துருங்க, சரிங்களா?
அதெல்லாம் சரிதாம்மா சாந்தி. ஆமா, எங்க வீட்டுல யாரையும் ஆளை காணோம்? அனன்யா நிம்மி என்ன காலேஜ்ல இருந்து வந்தாங்களா இல்லையா இன்னும்? அப்புறம் இவனுங்களையும் ஆளை காணோம். அரவிந்த் ரித்து எங்கெல்லாம் எங்க போயிட்டாங்க?
அது ஏன்னா கேட்குறீங்க? அன்னிக்கிட்டே கேளுங்க. நான் ரொம்ப கோவமாக தான் இருக்கேன். கோவமாக தான் அருண் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி அனுப்பிச்சேன். அருண் மாப்பிள்ளை தான் என் பேச்சை கேட்குற மாதிரி இல்லை.
கோவமா? ஏமா சாந்தி, என்னாச்சு? அருண் என்ன பண்ணா உன்ன? அருண் எதுவும் பண்ண மாட்டானே, எதுவும் தவறி கூட பேச மாட்டானேமா.
நல்லா சொன்னீங்க போங்கண்ணா. அருண் மாப்பிள்ளை தான் என் பேச்சை கேட்கறதே இல்லை. என்ன நடந்ததுன்னு நீங்களே அன்னிக்கிட்ட கேளுங்க.
என்ன பார்வதி, என்ன ஆச்சு? ஏன் சாந்தி இவ்வளவு கோவமா சொல்றா? என்ன ஆச்சு?
ஐயோ ஏங்க, அவ கிடக்குறா, அவ இப்படிதான் கோவப்பட்டுட்டு கிடப்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அருணே வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளைன்சஸ் தான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி நிம்மியை கூட்டிட்டு போயிருக்காங்க. அவ்வளோதான், அதுக்கு தான் இவ முறுக்கிட்டு இருக்கா.
வீட்டுக்கு தேவையான பொருள் தானே வாங்க போயிருக்கான், அதுக்கே சாந்தி கோவப்படுறா? பொருளை நிம்மி கூட்டிட்டு போனாலும் கோவப்படுறாளோ?
நிம்மியை கூட்டிட்டு போனதுனால ஒன்றும் கோவம் இல்லைங்க. இந்த பொருளெல்லாம் ஏன் நீ வாங்குற, நாங்க தானே சீர்வரிசையா செய்யணும், நீ ஏன் வாங்குறேன்னு சொல்லி அருண் கிட்ட காலையில சண்டை போட்டுட்டு இருந்தாங்க இவ.
சாந்தி, இதுக்குதான் உன் கோவமா? என்ன சாந்தி, நீ செஞ்சா என்ன, நாங்க செஞ்சா என்ன? நம்ம ரெண்டு பேரும் ஒரு வீடு தானம்மா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ இதெல்லாம் நினைச்சிட்டு தான் கோவமா இருக்கிறியாக்கும். உன் கோவத்தையும் நான் பெருசா நினைச்சிட்டேன் பாரு, நான் ஒருத்தன்.
அட என்னண்ணா, நீங்களாவது கேட்பீங்கன்னு பார்த்தா நீங்களும் கூட சேர்ந்து இப்படி பேசுறீங்க. இதெல்லாம் சரியில்லை பாத்துக்கோங்க.
சாந்தி, நாங்க கரெக்டா தான் பண்றோம். நீ இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத. அருண் அதானே பார்த்தேன், அருண் பேசினா எல்லாம் கரெக்டா தானே இருக்கும். அதான் என் பையன் கரெக்டா தான் செஞ்சிருக்கான். நான் கூட கொஞ்ச நேரத்துல அருண் தப்பா நினைச்சிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ இதுக்கு மேல வேற வேற எதுவும் பேசாத விடு. சரி, நீ போய் லிஸ்ட் எடுத்துட்டு வா, நாங்க கடைக்கு போயிட்டு வந்துடும்.
நல்ல குடும்பம்ண்ணா, ஏன்னா இப்படி இருக்கீங்க? புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாரும் இப்படி இருந்தா நாங்க என்ன பண்றது? அட சாந்தி, என்ன எங்க குடும்பத்துல ரெண்டு பேரை விட்டுட்ட? எங்க ரெண்டு மருமகளையும் சேர்த்துக்க. அவங்க வந்தோன்னு எங்க குடும்பத்தோட இப்படிதான் ஐக்கியமாயிடுவாங்க பாத்துக்க. அது நீங்க சொல்லவே வேணாம் அண்ணி, மாத்திடுவீங்க கண்டிப்பா. என் பொண்ணையும் சரி ரித்துவையும் சரி உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க மாத்திடுவீங்க தான். அது என்னமோ கரெக்டு தான்.
பார்வதி, உன் போன் தானே அடிக்குது, நின்னுட்டு இருக்கேன், எடுத்து பாரு யாருன்னு.
ஆமாம்மா, என் ஃபோன் தாங்க. பேசிட்டு இருந்ததுல கவனம் இல்லை, பாத்துக்கோங்க. இருங்க, யாருன்னு பாக்குறேன். ஐயோ, இதுவா? இது எதுக்கு இந்த நேரத்துல ஃபோன் பண்ணுது? என்னவா இருக்கும்னு தெரியலையே.
பார்வதி, என்னாச்சு? யார் போன்ல?
ஆ, அது ஒன்றும் இல்லைங்க.
என்ன, யார் போன் அடிச்சா? யாருன்னு கேட்டா ஒண்ணும் இல்லைன்ற.
அண்ணி, என்னாச்சு அண்ணி? யார் ஃபோன்ல? ஏன் உங்க முகம் ஒரு மாதிரி இருக்கே? ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாந்தி. ஏங்க, கொஞ்சம் வாங்களேன். என்ன நீ எதுக்கு இப்ப அண்ணனை தனியா கூப்பிடுறீங்க? யாருன்னு சொல்லுங்க ஃபோன்ல. யாரு?
பார்வதி, அத சாந்தி கேக்குறாள், யாரு?
அப்பா விட மாட்டீங்கல்ல நீங்க. யாரு? எல்லாம் நம்ம வீட்டு ஏழ்ரை தான், என் அன்னிக்காரி தான்.
என்ன பார்வதி, என்ன சொல்ற? உங்க அண்ணியா? ஐயோ அம்மா, எதுக்கு அவங்க இந்த நேரம் ஃபோன் பண்றாங்க? ஆமா, அன்னைக்கு நம்ம பத்திரிக்கை வைக்கும்போது எதுவும் பெருசா சொல்லிக்கல தானே?
ஆமாங்க, அன்னைக்கு போகும்போது அவன் மூஞ்சி சரியில்லை தான். இப்போ எதுக்கு ஃபோன் அடிக்கிறான்னு எனக்கு ஒன்றும் புரியல. என்னவா இருக்கும்னு தெரியலையே அண்ணி. என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கிறத விட ஃபோன் அட்டன் பண்ணி கேட்டுருங்க என்னன்னு. இப்படியே யோசிச்சுட்டே இருந்தா எப்படி? என்னதான் ஆகுதுன்னு பாப்போமே, எடுத்து கேளுங்க அண்ணி. இல்ல சாந்தி, இவங்களை பத்தி உனக்கு தெரியாது. இவங்க எது ஏழரையும் இல்லாம நமக்கு ஃபோன் அடிக்க மாட்டாங்க. இவங்க ஃபோன் பண்றாங்கனாலே அதுல ஏதோ வில்லங்க இருக்குன்னு தான் அர்த்தம்.
அம்மா பார்வதி, இப்படியே யோசிச்சுட்டே இருந்தா என்ன பண்ண முடியும்? அவங்க பாரு விடாம ஓயாம அடிச்சுட்டே இருக்காங்கல்ல, என்னன்னு ஒரு எட்டு கேட்டுரு.
ஆமா பார்வதி, இவங்க எல்லாம் சொல்றது கரெக்ட் தான். என்னன்னு அட்டன் பண்ணி கேளு. அவள் அவட்ட பாத்துக்கலாம், கேளு.
ம், சரிங்க. ஹலோ அண்ணி, சொல்லுங்க அண்ணி. ஹலோ, என்னடி அம்மா, இத்தனை ஃபோன் அடிச்சதுக்கு அப்புறம் தான் இப்பதான் ஃபோன் எடுக்க உனக்கு மனம் வந்ததா? ஐயோ, அப்படிலாம் இல்ல அண்ணி, இப்பதான் ஃபோன் அடிச்சதே கேட்டது எனக்கு, அதான் ஓடி வந்து எடுத்தேன் அண்ணி. சொல்லுங்க அண்ணி. ம், உனக்கு நல்லா கேட்கும், எனக்கு தெரியாது நீ எந்தெந்த நேரத்துக்கு எப்படி எப்படி மாத்தி மாத்தி பேச்ச பேசுவேன்னு. ஏழரை இப்பவே ஸ்டார்ட் பண்ணிருச்சு. சரி சொல்லுங்க நீ, அதான் எடுத்துட்டேன்ல, இப்ப என்ன சொல்லுங்க. உங்க ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிக்கிறோம், வாங்க வந்து எங்களை கூட்டிட்டு போங்க. இத கூட சொல்லணும் போல இருக்கு. ஐயோ, என்னது இங்கதான் இருக்கா? அப்போ இன்னில இருந்து நம்ம வீட்டுக்கு ஏழ்றையா?
என்ன பார்வதி, என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்க? சொல்லு.
ஆமா, நீ என்ன ஆச்சுங்க நீ? ஏங்க, என் அண்ணி நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருக்குதாமா, வந்து கூட்டிட்டு போன்னு சொல்லுதுங்க.
ஐயோ, என்ன பார்வதி, என்ன சொல்ற? நீ பயந்த மாதிரி நடக்குதே.
இதுக்கு தாங்க நான் ஃபோன் எடுக்காமலே இருந்தேன். என்ன நீ என்ன இப்ப அவங்க வந்தா என்ன நீ அதுக்கு எதுக்கு நீங்க இப்படி இருக்கீங்க? ஐயோ சாந்தி, அவளை பத்தி உனக்கு தெரியாது. அவ வந்தாலே குடும்பத்தை ரெண்டாக்கிட்டு தான் போவாளே, அந்த மாதிரி அவள் அவ. ஐயோ, நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறது மட்டும் அவ கண்ணுக்கு பட்டுது, அவ்வளவுதான், பொறுக்காது. நம்ம ரெண்டு பேரும் உயிரோட கொளுத்தினாலும் கொளுத்திடுவா. அது மட்டும் இல்ல, அவ இது வரைக்கும் அருணையும் அரவிந்தையும் பார்த்ததே கிடையாது. இவ வேற நாங்க இருக்கோம்னு சொல்லியிருக்கா. ஒருவேளை அவ பொண்ணையும் கூட்டிட்டு வந்திருக்காளா என்னன்னு தெரியல. அரவிந்தையும் அருணையும் பார்த்தாலோ இந்த கல்யாணத்துல எதனா ஏழரையை கூட்டிட்டு வாழோன்னு பயமா இருக்குடி. <laughs> ஏன் நீ எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அண்ணா, நீங்க போய் அவங்கள கூட்டிட்டு வாங்க போங்க. அவங்க ரொம்ப நேரமா பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க போறாங்க. நீங்க போய் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு அப்புறமா கடைக்கு போங்க போங்க.
ஆமாமா சாந்தி, பார்வதி பயப்படுறது உண்மைதான். அவங்க மட்டும் நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறத பார்த்தாங்க என்னென்ன பிரச்சனைகளை உண்டாக்குவாங்கன்னே தெரியாது.
அண்ணா, எது வந்தாலும் நம்ம பாத்துக்கலாம்ண்ணா. அதுக்காக கல்யாணத்துக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, வந்தவங்கள வராதீங்கன்னா சொல்ல முடியும்? போங்க, நான் போய் கூட்டிட்டு வாங்க போங்க. இன்னும் என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு இல்லை நினைச்சோம். சரி பாப்போம். சரிங்க போங்க, போய் கூட்டிட்டு வாங்கங்க போங்க.
செல்வா, நான் ரொம்ப லேட் பண்ண மாட்டேன், சீக்கிரம் எடுத்துறேன், சரிங்களா?
ஏய் சிட்டெரும்பு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ பொறுமையாகவே எடு. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ பார்த்து பொறுமையாகவே செலக்ட் பண்ணி எடு. ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா?
இல்ல செல்வா, உங்களுக்கு டியூட்டிக்கு டைம் ஆயிடும்ல.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், அதனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நீ பொறுமையாகவே என்னென்ன வேணுமோ என்னென்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் பொறுமையாகவே எடு. அது மட்டும் இல்லை, ட்ரையல் பண்ணி பார்த்தும் எடு. நீ எடுக்கிறது நானும் பார்க்கணும்ல, அதுக்காக தான் ஒன்று ரெண்டு எனக்கும் ட்ரை பண்ணி காமிய.
பொறுக்கி. ம், கண்டிப்பா செல்வா, நான் ட்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்க.
புரிஞ்சுக்கிட்டடி சிட்டெரும்பு, நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட. ம், சரி, ஓகே. ஆ ஓகே சிட்டு, நீ போ, நீ போய் பார்த்து எடு.
ம், சரிங்க.
அடே அப்பா, பொண்ணுங்களுக்கு எவ்வளோ இருக்கு. புடவை, தாவாணி, churidar, T shirt, shirt, jeans, legging, பா எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே போகலாம் போல இருக்கே. அப்பா, நம்ம பொழப்பு தான் நல்லது போல இருக்கு. ஒரு பேண்ட்டு ஒரு ஷர்ட்டு, அவ்வளோதான், நம்மளோட மேட்ரு முடிஞ்சுது. ஆனால் இவளுங்களுக்கு ம் ம் அது சரி, இவ்வளோ நாள் நமக்கு இதெல்லாம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. இனிமே இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் போல இருக்கே. கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கூட செல்வா, ஏன்னா ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகும். இதெல்லாம் வாங்கி தரணும்ல.
பொறுக்கி, அங்க என்னடா பார்த்துட்டு இருக்கேன்? நான் இங்க ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன், இங்க பாக்குறேன்னா பாரு. இவனை எப்படி கூப்பிடுறது?
ஓ, மேடம் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதான் சிக்னல் கொடுக்குறாங்க. நீ குடுடி குடு. வாய் திறந்து கூப்பிட்டா என்ன முத்தா கொட்டிடும்? அது என்ன, ஒழுங்கா வாயை திறந்து கூப்பிடுடி, ஏதாவது சொல்லி கூப்பிடுடி. அப்பதாண்டி கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு மனசுக்கு.
என்ன திரும்பியே பார்க்க மாட்டீங்க? மரமண்டை மரமண்டை, நம்ம கூப்பிடுறது புரியலையோ? அதான் மரமண்டைன்னு தெரியுது. இப்போ இவனை எப்படி கூப்பிடுறது? போலீஸ்கார், போலீஸ்கார், ஐயோ போலீஸ்கார்.
போலீஸ்காரா? ஏண்டி, உன்னை என் பேரை சொல்லி கூப்பிடு. இல்லைன்னா நீ செல்லமா எனக்கு பேர் வச்சிருக்கியே ஒரு கீன்னு, அது மாதிரி கூப்பிடுடி.
என்ன இந்த மரமண்டைக்கு காதுல விழல போல இருக்கு. அடியா ஆயிஷா, நீ உன் ஸ்டைல்லே கூப்பிட்டு, அப்பதான் திரும்புவான். நீ கூப்பிடு. பொறுக்கி, டேய் பொறுக்கி.
அப்படி வாடி வலிக்கு. அடியே சிட்டு, நீ இப்படி கூப்பிடும்போது எனக்கு உள்ளுக்குள்ள என்னென்னமோ பண்ணுதுடி.
தேவதையை கண்டேன், காதலில் விழுந்தேன், என் உயிருடன் கலந்து விட்டாள்.
அடி சிட்டெரும்பு, நீ அடி.
எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன்? பொறுக்கி, நான் ட்ரெஸ் பண்ணிட்டு எப்போ வந்து நின்ன தெரியுமா? உன்னை ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டே இருந்தேன், நீ தான் திரும்பியே பார்க்கல.
சாரி சாரி சிட்டெரும்பு, நான் அந்த பக்கம் நின்றுட்டு இருந்தேன்னா அதை சரியா கவனிக்கல.
சரி சரி, பரவாயில்ல. சொல்லு பொறுக்கி, எப்படி இருக்கு? இந்த நல்லா இருக்கா? இந்த ஹாஃப் சாரி எடுத்துக்கவா?
சூப்பரா இருக்குடி. ஐயோ, எனக்கு இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலடி.
சூப்பரா இருக்கு சிட்டெரும்பு. இது உனக்குன்னு எடுத்த மாதிரியே இருக்கு. நீ இதை எடுத்துக்க சிட்டெரும்பு.
Thanks. இங்கே இரு, நீ அந்த பக்கம் திரும்பிலாம் இருக்காத. நான் போய் இன்னொன்று போட்டுட்டு வரேன். அதையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
சரி சரி, நீ போய் போட்டுட்டு வா சிட்டெரும்பு, நான் பார்க்குறேன்.
சரிடா பொறுக்கி, நீ இங்கே இரு. நீ அப்படியே திரும்பி இருந்தா உன்னை கூப்பிடுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, சரியா?
ஏண்டி வாய் திறந்து கூப்பிடு. சரி சரி சிட்டு, நான் இங்கேயே நிற்கிறேன், உன்னை பார்த்துட்டே நிற்கிறேன். நீ போயிட்டு வேற ட்ரெஸ் போட்டுட்டு போ.
ஓகே.
ஐயோப்பா, அடியே தெரியாம வந்துட்டேன்டி. என்னடி இப்படி ஆளை கொல்ற? என்ன ஒருவேளை நமக்கு இவ்வளோ பிடிச்சிருக்கோ? இவளை பிடிச்சிருக்குங்கிறத தாண்டி நம்ம ஒருவேளை இவளை லவ் பண்றோமோ? டேய் செல்வா, என்னடா நடக்கிற சிம்டம்ஸ் எல்லாம் பார்த்தா லவ்ங்கிற மாதிரி தானே காட்டுது. ஒருவேளை நமக்கு அவன் மேல லவ் எதுவும் வந்துருச்சோ?
இது எப்படி இருக்கு? இது நல்லா இருக்கா?
அடியே சிட்டெரும்பு, இன்னும் கொஞ்ச நேரம் நீ இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்த நான் என்னையே கண்ட்ரோல் பண்ண முடியாம வந்து எதுனா பண்ணிட வேண்டி. தயவு செஞ்சு போயிடுடி.
என்ன என்னாச்சு பார்த்துட்டே இருந்தா எப்படி? நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லு.
அவ்வளோ அழகா இருக்குடி, அதனால தாண்டி பார்த்துக்கிட்டே இருக்கேன். சிட்டெரும்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
சரி, நான் எல்லாமே எடுத்துட்டேன். இதோட ஃபைனல் தான், அவ்வளோதான். பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சு. நம்ம பில் போட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். போலாமா?
சிட்டெரும்பு, நீ ஆஃப் சாரி எல்லாம் எடுத்துட்டு தான் எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. எனக்காக ஒன்றும் ஒன்று ஒன்று பண்ணுவியா?
என்ன என்ன சொல்லு.
அது வந்து
என்ன எதுக்கு இப்ப தயங்குற? சொல்லு என்னன்னு.
இல்லை சிட்டெரும்பு, சொன்னா கோச்சிப்பியோன்னு ஒரு தயக்கமா இருக்கு.
டேய் பொறுக்கி, அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு கோச்சிக்க மாட்டேன். நீ சொல்லு. இப்பதான் நம்ம ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்ல, அதனால நீ எது சொன்னாலும் நான் கோச்சிக்க மாட்டேன்டா பொறுக்கி. அதனால நீ சொல்லு என்ன?
பொறுக்கியோ? இருடி, எனக்கும் ஒரு காலம் வரும் இந்த பொறுக்கி. சரி விடு. அது ஒன்றும் இல்லை சிட்டெரும்பு, ஆஃப் சாரிலாம் எடுத்துட்டு தான் எனக்காக ஒரே ஒரு புடவை மட்டும் எடுத்து கட்டிக்கிட்டு வாங்க ப்ளீஸ் சிட்டெரும்பு.
புடவையா? ஐயோ, அது ரொம்ப கஷ்டமாச்சே. பொறுக்கி, புடவெல்லாம் வேண்டாமே, எனக்கு இந்த பாவாடை தாவணியே போதுமே.
ஏ பத்தியா சிட்டெரும்பு, நான் எவ்வளோ ஆசைப்பட்டு கேட்குறேன், ஒரே ஒரு புடவை மட்டும் கட்டிட்டு வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ். இப்போ எப்படி கார்த்திக் கல்யாணத்துக்கு நீ புடவை தானே கட்டணும், அதனால தான் ஒரு புடவை மட்டும் நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த புடவை மட்டும் கொஞ்சம் கட்டிட்டு வாங்க ப்ளீஸ் சிட்டெரும்பு.